கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாம் மாதம் வாக்குத்தத்த வசனத்தின் நிமித்தமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் உனக்கு பூர்ணமாய் விளங்கும் என்ற வேத வசனம். பாருங்க, அந்த அதிகாரத்தில் அவர் சொல்லும் பொழுது பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் இந்த பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கியிருக்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். எஸ், அப்போ நம்மளுடைய பலவீனத்தை குறித்து சந்தோஷமாய் மேன்மை பாராட்ட வேண்டும். காரணம், அவர் ஒரு வாக்கை கொடுத்திருக்கிறார், என் கிருபை உனக்கு போதும். பவுலுடைய வாழ்க்கையில் அவர் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு நிற்கிற அந்த நேரத்தில் மாமிசத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது. அது தன்னை உயர்த்தாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தில் எப்பொழுதும் தன்னை தாழ்த்தும்படியாக, தன்னை தாழ்ந்து இருக்கும்படி அந்த மாமிசத்தில் அந்த முள் கொடுக்கப்பட்டது. அந்த முள் குத்தி கொண்டே இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது சீசர்களை பார்த்து சொல்கிறார், ஆவியோ உற்சாகமானது தான், ஆனால் மாமிசமோ பலவீனமானது. அப்போ ஆவி உற்சாகமாக தான் இருக்கும், ஆனால் இந்த மாமிச பலவீனத்தினாலே ஆவியை அடக்கி போட்டுவிடும்.
அப்போ பவுல் எப்பொழுதும் ஆவியில் நிறைந்தவராய் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காய் கண் திறந்தவனாய் ஓடிக்கொண்டிருந்ததை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும், அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமாய் அறிவிப்பது தன்னுடைய கடமை என்று பிறஜாதிகளுக்குள்ளாக தன்னை வெளிப்படுத்தவும் கர்த்தரை மேன்மைப்படுத்துவதற்காக ஓடிக்கொண்டிருந்த பவுல் இப்பொழுது மாமிசத்திலே ஒரு முள் குத்தி கொண்டிருக்கிறது. அது சாத்தானுடைய தூதனாய் காணப்படுகிறது. அந்த மாமிசத்தை பலவீனப்படுத்தி கொண்டு இருக்கிறபடினாலே அவரால் ஓட முடியாத அளவுக்கு பலவீனத்தை கொண்டு வருகிறது. அப்போ பாருங்கள், நிறைய நேரங்களிலே நாம் கர்த்தருக்கென்று ஒரு காரியங்களை செய்ய நாம் பிரயாசப்பட்டோமானால் உடனே பிசாசானவன் நம்மை எப்படியாவது சோர்வுக்குள் கொண்டு வருவதற்கான காரியங்களை செய்வான். ஈவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கும் கர்த்தருக்கென்று ஒரு காணிக்கை எடுத்து கொடுப்பதோ, இல்லை கர்த்தருக்கென்று ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்வதற்கோ, தாங்குவதற்கோ, மிஷினரிகளை தாங்குவதற்கோ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது அதில் ஒரு பங்கை எடுத்து நாம் செய்ய வேண்டும் என்று சிந்தைக்குள் வரும் பொழுதே சாத்தானவன் அதை தடை செய்வான். நீ எப்படியாவது தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். நம்ம கொடுக்கிற காரிய ஆசீர்வாதங்களிலே ஒரு பங்கு இந்த ஊழியத்துக்கும் அல்ல மிஷினரிகளே மிஷினரி ஊழியம் செய்கிறவர்களை தாங்குவதற்கும் நாம் சிந்தையிலே அதை செய்ய வேண்டும் என்று எண்ணம் வந்த உடனேயே அந்த காரியத்தை செய்ய விடாதபடி பிசாசன் பலவிதமான காரியங்களை நமக்கு முன்பாக கொண்டு வந்து அதை தடை செய்யும்படி நம் மனதிலே போட்டு விடுவான். ஊழியம் செய்வதற்கு நம்மளால் இயன்றதை நாம் விடுமுறை நாட்களிலும் சரி, வேலையிலிருந்து வந்த பிறகு எப்பொழுது நமக்கு அந்த நேரம் கிடைக்கிறதோ அதையெல்லாம் தேவனுக்கென்று நாம் செலவழிக்க வேண்டும். கிராம ஊழியங்களுக்கு செல்ல வேண்டும், சபையோடு இணைந்து ஊழியத்தை செய்ய வேண்டும். இப்படி பலர் பலவிதமான எண்ணங்களோடு இருப்பார்கள். ஆனால் அதை செய்வதற்கு முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் பொழுதே பலவீனத்தை கொண்டு வந்து வைத்து விடுவான். அநேகர் சொல்வதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஏன்னா கர்த்தருக்கென்று நாம் ஏதோ ஒன்று காணிக்கை மாத்திரம் அல்ல, கர்த்தருக்கென்று நாம் நேரத்தை செலவழிக்க வேண்டும், கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும், கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். நமக்காக, நாம் குடும்பத்திற்காக, நம் பிள்ளைகளுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் தேசத்திற்காகவும் ஜெபிக்க வேண்டும்ங்கிறது நம்முடைய கடமை. பொன்னும் பொருளும் கொடுப்பதால் மாத்திரம் அல்ல, பலிகளில் அவர் பிரியப்படுகிற தேவனும் அல்ல, நம்மை ஒப்பு கொடுப்பொழுது தான் அவர் பிரியப்படுகிறார். அப்போ அந்த மாமிசமானது பலவிதமான சிக்கல்களை கொண்டு வந்து கர்த்தருடைய சித்தத்தை உங்கள் மூலமாய் செய்ய நினைத்தது தடைப்பட்டு போய்விடும். அப்போ நம்ம ஆவியில் அதை எண்ணுகிறோம், கர்த்தருக்கென்று ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று. ஆனால் அந்த ஆவியை பிசாசை நம்ம அடக்கி போடுவதற்காக மாமிசத்திலே பலவீனத்தை கொண்டு வந்து விடுவான். நீ ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால் நீ ஜெயித்து விடுவாய். உன்னை ஜெபிக்க விடாதபடி அந்த முள் குத்தும், குத்தி கொண்டே இருக்கும். பாருங்க, பவுலுக்கு அந்த முள் குத்தப்பட்டது, அது குத்தி கொண்டே இருந்தது. அதனால் மூன்று தரம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறார். அப்பொழுது அங்கே மூன்று தரமும் ஜெபித்தும் மூன்றாவது முறை ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இடைப்படுகிறார். அதற்கு அவர் சொன்ன வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். எஸ், இந்த மாதத்தில் கூட கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லுகிறார். அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். அந்த பலன் பூர்ணமாய் விளங்கினால் போதும். நம் பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்டவே வேண்டாம். அதுதான் பவுலும் சொல்லுகிறார், நான் நெருக்கப்படும் பொழுதும் துன்பப்படும் பொழுதும் இடுக்கங்கள் நெருங்கும் போது, நெருக்கத்தில் இருக்கும் பொழுது அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும், அவர் கிருபை என்னை தாங்கும் என்பது அவர் உணர்ந்தார். அதை விசுவாசித்தார், அதை ஏற்றுக்கொண்டார். அது நிமித்தமாய் அந்த ஊழியத்தை சிறப்பாய் செய்து முடித்தார். அவருக்கு வைக்கப்பட்ட நீதியின் கிரீடத்தை நோக்கியே பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு மாதங்களிலும் நமக்கு வருகிற அந்த நெருக்கங்களும் போராட்டங்களும் பாடுகளும் நிந்தைகளும் அவமானங்களையும் மனக்கசப்பும் வெறுப்புகளை பார்த்து நாம் அநேக நேரம் சோர்ந்து போய் விடுகிறோம். இது பிசாசனுடைய தந்திரமான முள். இந்த முள் நம் மாமிசத்தை குத்தி கொண்டே தான் இருக்கும். நீ உலக பிரகாரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தேயானால் உனக்கு எந்த இன்னல்களும் வராது. உலகம் உன்னை வழி நடத்தும். அப்படியே நம்ம பார்த்து இந்த காரியத்தை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை வாங்கி போடலாமா, இப்படி போய் சொல்லி சம்பாதிக்கலாமா, இப்படி பல விதமான மாய காரியங்களை காட்டி மாய வலைகளிலே நம்மை சிக்க வைத்து விடுவான். அந்த நேரங்களில் மாமிசம் பயங்கரமாய் நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். என்னவென்றால் மாமிசம் தவறு செய்வதற்காக பலப்படுத்தி கொண்டே இருக்கும். பொய்யனும் பொய்க்கு பிதாவுமான பிசாசானவன் உன்னை பொய்யிலே நடத்தி உன் ஆத்மாவை அழிவுக்கு நேராக கொண்டு போய் விடுவான். அப்போ நீ நேரான வழியில் நடக்கும் பொழுது நெருக்கம் வரும், பாடு வரும், நிந்தை வரும், அவமானங்கள் வரும், துன்பங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், போராட்டங்கள் வரும். ஆயினும் கர்த்தருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். அதை நீ விசுவாசிக்க வேண்டும். பவுல் அதை விசுவாசித்தார், மேன்மையை பாராட்டினார், கர்த்தருக்குள் மேன்மையை பாராட்டினார். அதனால் அவருடைய பாடுகள் கடந்து போவதற்கான கிருபை பெற்றுக்கொண்டார்.
இந்த உலகத்தில் வாழும் பொழுது இந்த இவ்விதமான பாடுகள் உள்ள ஒரு வாழ்க்கை தான் அநேகருக்கும். உபத்திரம் உண்டு, ஆனால் உபத்திரத்தை ஜெயித்த இயேசு நம்மோடு கூட உண்டு. அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் எப்படி உலகத்தை ஜெயித்தாரோ, பிதானுடைய சித்தத்தை நிறைவேற்றினாரோ, அதே போல நாமும் உலகத்தை ஜெயிக்க வேண்டுமானால் இந்த நெருக்கமான, பாரமான, துன்பமான சிலுவையை நீ சுமக்க வேண்டும். நாம் நம்முடைய சிலுவையை சுமக்கிற திராணி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த திராணியின் பலனும் எங்கிருந்து வரும்? இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினால் நாம் பெற்றிருக்கிறோம். அந்த கிருபை இல்லாவிட்டால் இந்த பூமியில் நீ ஜெயிக்க முடியாது. உன் ஆத்மாவை காத்துக்கொள்ள முடியாது. அந்த நித்திய கிரீடத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. நீதியின் கிரீடம் உனக்காகவும் எனக்காகவும் வைக்கப்பட்டிருக்கிறதே. எப்படி பவுல் நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்துக்கொண்டு ஓட்டத்தை முடித்தாரோ, அதே போல அதன் வழியில் அவர் செய்தது போல, அவர் இயேசுவை பின்பற்றினது போல நாமும் பின்பற்றினோமானால், நாம் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மீது அன்பை, அன்பு மாத்திரமல்ல, ரட்சிக்கப்பட்டு அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காக அவருடைய சத்தியத்திலே வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வருகைக்காய் காத்து கொண்டு இருக்கிற ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைகள் யாவருக்குமே அந்த நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்க வேண்டும். அந்த கிரீடம் பெற்றுக்கொள்வதற்காக போராட வேண்டும். திரளான சாட்சிகள், அந்த சாட்சிகளின் வழியாய் நாம் சாட்சியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக பிரயாசப்பட வேண்டும். அந்த சாட்சியை காத்துக்கொள்வது மிக மிக அவசியம். உன்னுடைய வாழ்க்கையில் சாட்சி இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை. உலகம் உன்னை சாட்சி இல்லாதவனாய் மாற்றிவிடும். உன் சாட்சியை கெடுப்பதற்காக அந்த சாட்சி இல்லாமல் போகும் வரைக்கும் பிசாசானவன் மாமிசத்தை குத்தி கொண்டே இருப்பான். நீ கிறிஸ்துக்குள்ளாக பலப்படும் பொழுது அப்பொழுது இந்த முள் உன்னை ஒன்றும் செய்யாது. எவ்வளவு குத்தினாலும் சரி, அதை தாங்குகிற, அதை கடந்து போகிற கிருபையும் அந்த பூர்ண பலனும் நாம் அனைவருக்கும் அவர் தந்தருளுவார். எப்படி பவுலுக்கு என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி, பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லி அவரை எப்படி நடத்தினாரோ அதே போல நம்மை நடத்துவார். அதற்கு நாம் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாடுகள் மத்தியிலும் நெருக்கங்கள் மத்தியிலும் துன்பப்படுகிற வேளையிலும் நாம் சோர்ந்து போகாதபடி, பலனற்று போகாதபடி, மாமிசத்துக்கு இடம் கொடாதபடி ஆவியிலே நாம் பிழைத்திருக்க வேண்டும். ஆவிக்குரியவர்களாய் வாழ வேண்டும். ஆவியின் கனி உடையவர்களாய், இந்த ஒன்பது கனி உடையவர்களாய் நிலைத்திருக்க வேண்டும்.
அப்பொழுது நாம் பிழைத்திருப்போம், நம் ஆத்மா காக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு மாதமும் நாம் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காக ஜெபத்தினுடைய அந்த பதிலுக்காக காத்து கொண்டிருப்போம் இல்லையா? இவ்வளவு மாதம் ஜெபித்திருக்கிறோம், இன்னும் ஒரு பதில் வரவில்லை அப்படின்னு ஆவியிலும் சரி மாமிசத்திலும் சரி இருந்து போராடி கொண்டிருப்போம். ஆனால் பவுல் சொல்கிறார் அல்லவா, மூன்று முறை நான் வேண்டிக் கொண்டேன் என்றால் அவர் எவ்வளவாய் நெருக்கப்பட்டிருப்பார், எவ்வளவாய் துன்பப்பட்டிருப்பார் இல்லையா? ஆனால் கர்த்தருடைய பதில் என் கிருபை உனக்கு போதும். அப்படி என்றால் இந்த முள் மாமிசத்தை குத்தி கொண்டு தான் இருக்கும். அது எதற்காக என்றால் தன்னை உயர்த்தாதபடிக்கு இல்லை. நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்தவுடனே மற்றவர்களை குறித்து ஏளனமாய் பேசிக்கொண்டு பரியாசம் பண்ணிக்கொண்டு பிறருக்கு விரமா விரோதமாய் துணிகரமாய் பேசிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா? இந்த வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக அருவருக்கப்படுகிறது. இது உலக மாயை. இதை நீ பேசும் பொழுது உன்னுடைய அந்த ஆத்மாக்குள்ள ஒரு மன மனமகிழ்ச்சி வந்தது போல இருக்கும் மற்றவர்களை பற்றி குறை சொல்லும் பொழுது. ஆனால் உன்னை பற்றி குறை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் உனக்குள் இருக்கிறதா? பிறரை துன்பப்படுத்தும் போது வருகிற சந்தோஷம் நீ துன்பப்படும் பொழுது வருகிறதா? பிறரை நெருக்கத்துக்குள் நடத்துவதற்கான வழிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களை நெருக்கத்திலே தள்ளுகிறதற்கான காரியங்களிலே அந்த சிந்தித்து கொண்டிருக்கிற அந்த சிந்தனை உனக்கு வருகிற அந்த நெருக்கத்தில் சந்தோஷப்பட முடியுமா? அவர்கள் நெருக்கப்படும் பொழுது பார்த்து சந்தோஷப்படுகிறோமே, அவர்களுக்கு வே எதிராய் செயல்படுவதில் எவ்வளோ பிரியப்படுகிறோம். மற்றவர்களுக்கு நமக்கு வரும் பொழுது ஒவ்வொரு துன்பங்களும் பாடுகளும் நிந்தைகளும் நமக்கு நேரும் பொழுது நாம் எவ்வளவாய் மனக்கசப்பும் மனவேதனையும் அந்த மடிந்து போகிறோம் அல்லவா மாமிசத்தில். அதுதான் மற்றவர்களுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை மேன்மை பாராட்டக்கூடாது. அதுதான் பவுல் அங்கே பவுலுக்கு கொடுக்கப்பட்ட முள்ளும் அதுதான். தன்னை மேன்மை பாராட்டாதபடிக்கு கர்த்தரை மாத்திரம் மேன்மை பாராட்டும்படி, கர்த்தரை மாத்திரம் மேன்மை பாராட்டும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தார். தன்னை உயர்த்தாதபடி தன்னை தாழ்த்தினார். தன்னை தாழ்த்த வேண்டும் என்பதற்காக மாமிசத்திலே முள் கொடுக்கப்பட்டிருந்தது. மூன்று முறை வேண்டிக் கொண்ட பொழுதும் அந்த முள் அவருக்கு குத்தி கொண்டுதான் இருந்தது. அப்போ அதனால ஒரு பெரிய பலன் உண்டாயிருந்தது. இயேசு கிறிஸ்துவினுடைய பலனே பூர்ணமாய் விளங்கும் பொழுது இதில் ஒரு மாமிச பலவீனத்தினாலே ஒன்றும் இல்லையே. ஏனால் ஆவியிலே உற்சாகத்தை கொடுக்கிறார், கடந்து போகிற போக்கையும் வழியும் காட்டுகிறார். இதுதான் பவுலுக்கு நேர்ந்தது. அதனால தான் சொல்கிறேன், இவைகளெல்லாம் என்னை நெருக்கும் பொழுது, துன்பப்படுத்தும் பொழுது, வேதனையை கொண்டு வரும் பொழுது, பிரிவினைகளை கொண்டு வரும் பொழுது, கண்ணீர் கஷ்டங்களை கொண்டு வரும் பொழுது நான் பிரியப்படுகிறேன். காரணம், என்னோடு இயேசு இருக்கிறார். அவருடைய பலன் எனக்கு பூர்ணமாய் விளங்கி கொண்டு இருக்கிறது. அவருடைய கிருபை எனக்கு போதும் என்று சொல்லியிருக்கிறாரே. அப்போ இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு கிருபை ஒன்று போதும். தாவீதும் அநேக சங்கீத பாடல்களை பாடும் பொழுது கர்த்தருடைய கிருபைக்காய் காத்திருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அதிகாலையிலே என் தேவனுடைய கிருபை புதிதாக இருக்கிறது அப்படின்ட்டு பாடினதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் புது புது கிருபை. இன்றைய கிருபை நாள் மாத்திரம் வாழ்ந்து முடிப்பதல்ல, ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதியதாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இதோடு முடிந்து போவதல்ல நம்முடைய வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை குறித்தும் நம்மை குறித்தும் அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நோக்கி நீ ஓட வேண்டும். எல்லாருக்கும் ஒரு ரட்சிப்பு உண்டு. எல்லா உலகமே ரட்சிக்கப்படுவதற்காக உலக இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில எதற்காக வந்தார்? எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஒருவனுடைய சாவை விரும்புகிற தேவன் அல்ல. ஒருவரும் கெட்டுப்போகாதபடிக்கு அநேகரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து வருகை தாமதம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எத்தனை முறை நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். நாமே ஆராய்ந்து பார்த்து நாம் ஆயத்தப்படுவதற்காக, நாம் பலன் மிகுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த உருவாக்கப்படுகிற வேலை நெருக்கம்தான், காத்திருப்பு தான், பாடுதான், நிந்தைகள் தான், அவமானங்கள் தான். ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பலன் உங்களுக்கு பூர்ணமாய் விளங்கும். அதனால் அவர் கிருபை ஒன்று போதும். எஸ், இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட கிருபையினால் உங்களை வழி நடத்துவார். பவுலை எதை நோக்கி அவர் பயணம் செய்தாரோ அதை நோக்கி நாம் பயணம் செய்தோமானால் இயேசு கிறிஸ்து நம்மில் பிரியப்படுவார், நம்மோடு கூட இருப்பார். அவர் கிருபையை தந்து நம்மை மேன்மை பாராட்டுவார், நம்மை உயர்த்துவார். அவர் உயர்த்த வேண்டும், நாம் உயரக்கூடாது. நம்மை நாம் தாழ்த்த வேண்டும், அவர் நம்மை உயர்த்துவார். அவர் உயர்த்துவதற்காக அவர் ஆயத்தமாக இருக்கும் பொழுது நாம் காத்திருப்பது நமக்கு அது கிருபையாக இருக்கிறது. நாம் காத்திருக்கும் பொழுது அந்த கிருபை முழுமை அடைகிறது. அந்த கிருபை நிமித்தமாய் நித்திய ஜீவனை நாம் பெற்றிருக்கிறோம். அதை நாம் பெற வேண்டுமானால் அதற்கான பிரயாசம் மிகுதியாக இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது என்றால் இந்த பூமியில தான் இருக்கிறது. நீ வாழுகிற அந்த நாட்கள் தான், அதுதான் அந்த கிருபை பெற்ற நாட்கள். அதை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும்.
இந்த நாட்களை நாம் இழந்து விட்டோமானால், இந்த நாட்களில் பிறரிடத்தில் அன்பு கூறாமல் நம்மை நாமே நமக்காக நம் குடும்பத்திற்காக வாழ்ந்து கொண்டிருந்தோமானால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? என்ன லாபம்? ஒன்றுமே இல்லை. எனவே இந்த மாதத்தில் கர்த்தருடைய கிருபை நமக்கு போதும், அவருடைய பலன் நமக்கு பூர்ணமாய் விளங்கும் என்பதை தான் இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். இந்த மாதம் முழுவதும் அவர் கிருபை நம்மை தாங்கிக் கொள்ளும். பூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். இந்த மாதத்தில் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை நம் நடுவில் செய்வாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த புதிய மாதம், ஆமாப்பா, மே மாதம் தொடக்கத்தில் ஒன்றாம் தேதி உம்முடைய சமூகத்தில் நின்று இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாவர் மீது உம்முடைய வல்லமை இறங்குவதாக. யார் யார் என்னென்ன பலவீனங்களில் இருக்கிறாரோ எல்லாவற்றையும் தேவன் நீர் அறிவீர். அந்த பலவீனங்கள் யாவும் நீங்கி போகட்டும். ஆமாப்பா, நெருக்கப்படுகிற வேளையிலே நீர்தான்ப்பா எங்களுக்கு தஞ்சம், உம்முடைய கிருபை தான் எங்களை தாங்கும். எனவே முழுமையாக ஒப்பு கொடுக்குறோமாப்பா. முதியோர் முதல் சிறு பிள்ளை வரைக்கும் கர்த்தருடைய வல்லமை அவர்களை தொடுவதாக, எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பேராக, உம்முடைய மகிமையை காணட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முடியும் வரைக்கும் கண்மணி போல் பாதுகாப்பேராக. ஆமாப்பா, நான்கு மாதம் வரைக்கும் அப்பா நீர் பாதுகாத்து அவர்களுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றின தேவன் இந்த ஐந்தாம் மாதத்தில் கூட அற்புதங்களை செய்வேராக. எங்களுடைய அந்த ஆவியின் உற்சாகம் எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. மாமிசத்தின் பலவீனத்தை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டாதபடி ஆவியிலே எப்பொழுதும் உற்சாகமாய் வாழ்கிற ஒரு கிருபை ஆற்றலை தருவேராக. உம்முடைய பலன் எங்களுக்கு பூர்ணமாய் விளங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். மரண கட்டில் இருக்கிறவர்கள், போராடி கொண்டு இருக்கிறவர்கள், கடன் கஷ்டங்கள் இருக்கிறவர்கள், சரீரத்தில் இருக்கிற வியாதியினால் அப்பா கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறவர்கள், ஆமாப்பா சரீரத்தில் உள்ளும் புறமுமாய் உறுப்புகளிலும் அவைகளிலும் அப்பா வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்குள்ள உம்முடைய ரத்தம் ஊடுருவி பாயட்டும். அவைகள் உறுப்புகளுக்குள்ளாக உம்முடைய ரத்தம் பாய்வதாக, சகலம் புதியதாய் மாற்றுவேராக, பலன் அடையட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய பலன் பூர்ணமாய் விளங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் அநேக சாட்சிகள் எழும்ப கர்த்தர் கிருபை செய்வாராக. அநேக வியாதிகள் சுகமடையட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை போராட்டத்தின் மத்தியில், கண்ணீர் கஷ்டங்கள் மத்தியில் இந்த மாதமாவது எனக்கு ஒரு விடுதலை உண்டாக வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணை நிற்பேராக. உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமாப்பா, நீர் துணை நின்றால் உம்முடைய பலன் பூர்ணமாய் விளங்குமே. நீர் துணை நின்றால் உம்முடைய கிருபை எங்களை தாங்குமே. ஆமாப்பா, இந்த வேளையில கூட எல்லாருடைய தேவைகளும் சந்திக்கப்பட்டு இந்த மாதத்தில் அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்தார் என்று சொல்லத்தக்க இந்த செய்தி வாயிலாக கர்த்தர் தொட்டார் என்று சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளவும், இந்த செய்வ ஜெபத்தின் நிமித்தமாய் கர்த்தர் எங்களை விடுதலை ஆக்கினார் என்று சொல்லத்தக்க கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. உம்முடைய ஆணிப்பாய் இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். பிசாசின் வல்லமையினாலும் அப்பா பில்லி சூனியம் ஏவல் அஸ்த கிரிகளினால் கெட்டப்பட்ட பிள்ளைகளுடைய கெட்டுகள் அறுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் இந்த மாதம் ஒரு விடுதலையின் மாதமாய் காணப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்.
குழந்தை பாக்கியத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா கர்ப்பம் தரிக்கப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் திருமணங்கள் வாய்க்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீ தொடுவீராக. படித்ததற்கு ஏற்ற வேலை கிடைக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருப்பதாக வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய மாதத்தில் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்ளும். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அறிவிப்பதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். உங்கள் சாட்சிகளில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார். உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாரு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாரு.